வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே. உலகத்தில் 1000 மொழிகள் இருக்கலாம். ஆனால் இந்த தமிழ் மொழியை எழுதும்போது, கவிதைகளாக வடிக்கும் போது இதயம் இனிக்கிறது, உதடுகளும் இனிக்கிறது. இதோ அந்த இனிமையான கவிதை உங்களுக்காக. இதோ அந்த இனிமையான கவிதை உங்களுக்காக. உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் இனிக்கிறதே. கவிதை உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் இனிக்கிறதே. தென்றல் இவள் தேடி வந்தவளோ, மேகம் மூடி மழை பெய்ததோ, துளிகள் பட்டு இவள் தேகம் சுட்டதோ, பூக்கள் பாடுமோ பூவிதழ் தேடுமோ, தேன் கொண்டு என்னை நாடுமோ, காற்றோடு வந்து கட்டி அணைக்குமோ, மார்கழி மாத பனிக்காற்றில் மேனி சுடுமோ, விழிகளில் உன் தாகத் திருவிழா, விண்மீனின் தேகச் சுடர் விழா, கன்னங்கள் பளிங்கின் வார்ப்புகள், விழிகள் அம்புகளின் ஆயுதங்கள், இவள் நடையின் அழகில் நதிகள் வளைந்தோடுதோ, நாணத்தால் அடிவானம் சிவந்தோடுதோ, பூமி எங்கும் பூந்தோட்டம் பூக்களெல்லாம் உன்னேக்கம், ஆகாயம் மழை தூவ மலர்கள் குளிக்கிறதோ, மலர் மேனி உன்மேனி என்னாகும், கள்ளூறும் உன் பார்வை போதை கொள்ளுதோ, கவிதைகள் எழுத எழுத மை காணாமல் போனதே, கடல் நீரை மையாக்கினேன், ஒற்றைகள் தீர்ந்து போனதே, வானில் அதை எழுதினேன். உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் மொழி இனிக்கிறதே, கவிதைகள் காற்றோடு கலக்கிறதே, இசையாக எங்கும் திசையெல்லாம் செல்கிறதே. உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் இனிக்கிறதே. தென்றல் இவள் தேடி வந்தவளோ, மேகம் மூடி மழை பெய்ததோ, துளிகள் பட்டு இவள் தேகம் சுட்டதோ, பூக்கள் பாடுமோ பூவிதழ் தேடுமோ, தேன் கொண்டு என்னை நாடுமோ, காற்றோடு வந்து கட்டி அணைக்குமோ, மார்கழி மாத பனிக்காற்றில் மேனி சுடுமோ, விழிகளில் உந்தாகத் திருவிழா, விண்மீனின் தேகச் சுடர் விழா, கன்னங்கள் பளிங்கின் வார்ப்புகள், விழிகள் அம்புகளின் ஆயுதங்கள், இவள் நடையின் அழகில் நதிகள் வளைந்தோடுதோ, நாணத்தால் அடிவானம் சிவந்தோடுதோ, பூமி எங்கும் பூந்தோட்டம் பூக்களெல்லாம் உன்னேக்கம், ஆகாயம் மழை தூவ மலர்கள் குளிக்கிறதோ, மலர் மேனி உன்மேனி என்னாகும், கல்லூறும் உன் பார்வை போதை கொள்ளுதோ? கவிதைகள் எழுத எழுத மை காணாமல் போனதே. கடல் நீரை மையாக்கினேன். ஒற்றைகள் தீர்ந்து போனதே. வானில் அதை எழுதினேன். உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் மொழி இனிக்கிறதே. கவிதைகள் காற்றோடு கலக்கிறதே. இசையாக எங்கும் திசையெல்லாம் செல்கிறதே. கவிதைகள் எழுத எழுத மை காணாமல் போனதே. கடல் நீரை மையாக்கினேன். ஒற்றைகள் தீர்ந்து போனதே. வானவில்லில் அதை எழுதினேன். உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் மொழி இனிக்கிறதே. காற்றோடு கலக்கிறதே. இசையாக எங்கும் திசையெல்லாம் செல்கிறதே. உன்னை பற்றி எழுத எழுத தமிழ் மொழி இனிக்கிறதே. கவிதைகள் காற்றோடு கலக்கிறதே. இசையாக எங்கும் திசையெல்லாம் செல்கிறதே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான அழகான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். அன்புடன் மீண்டும் திருமலை தென்னவன்.